யாருக்கும் அடங்காத பாறை.
ஆடாதாடா. ஐயோ ஒடிச்சு கிடச்சிருவாங்க. இவன் ஆடுறாடு, இவன் மயிர் தான் கொடுக்குது, நம்ம மயிர் ஒண்ணு கொடுக்க மாட்டோம். ஆடாதாடா ஆடாதாடா மனிதா, ஆட்டம் போட்டா வைக்கிறவே மனிதா. ஆடாதாடா மனிதா, ஆட்டம் போட்டா ஆண்டவன் தான் சாமி கொடுத்து ஆட்சி வைக்கிறான். கொஞ்சம் ஆணவத்தால் ஆடி விட்டா
அவன் தண்டமணி தண்டமணி போய் கூட்டு வா.
ஐயோ ஐயோ என் மேல ஐயோ ஐயோ ஏன் தண்டமணி
உனக்கு என்னமோ கெடுதி காலம்.
வந்தது.
அண்ணாதோரா வாங்கிக்கோ.
காலி அடிக்கிறா.
ஆண்டவாய் ஆண்டம் ஆயிரத்தை தாண்டம் தத்துவ தாக்கிறோம் நீர் அடிப்படை இவை அனைத்தும் நடை கண்டால் எப்படி நடுங்கும்?
கிடு கிடு கிடு
அடிக்க மாட்டேன். எப்படி தெரிகிறது?
நல்லா தெரியுது அப்பா. நான் உன்னை எப்படி நிமிந்து பார்ப்பேன்?
ஒளி பெருகும் கருவினாலே என்னை யாரை உற்று நோக்கி பார்த்தால் யார் என்று விளக்கம்.
ஆமா, ஆ தூக்கிட்டு போகும்போது தெரியாத போனதை எப்படி எட்டி எட்டி பார்ப்பானுங்களோ அது மாதிரி தானே ஒண்ணு எட்டி எட்டி.
அப்புறம் போனமா? ஒளி பெருகும் கருவினா என்ன?
இந்த லைட்டு லைட்டு.
அற முட்டாள், ஒளி பெருகும் கருவினாலே என்னை உற்று நோக்கி பார்த்தால்
ஆ ஆ என் கண்ணால ஒன்ன பார்த்தா
நான் யார் என்று விளக்கம்.
இந்த பையன் இந்த மூலையில தாள் அடிச்சுட்டு கிடந்த ரெண்டு நாளா அந்த பையன் தானே.
அது விதிவசம்.
ஆ அதெல்லாம் விதியா?
ஆஹா, யார் என்று விளக்கம்.
ஆ ஓ
கோடி சூரியனை போல்
மாயா சூரனுக்கு கெட்டியக்காரனுக்கு.
ஏய்,
ஓ கேட்டுக்காரன்,
அவனுக்கே செய்ய போற ஆளு, உனக்கு
எனக்கு ஜெய போனதே ஆள் இல்ல, உனக்கு ஜெய போடணுமா?
ஆ நான் எனக்கு கேட்டாலே இதுதான்.
இது உன் தோழன்டா.
ஆமா, இவன் இவன் இல்லைன்னா நான் இல்ல.
ஆஹா,
ஆ ஆனா புரட்டாசியில இருந்து பாவம் எப்படி தனியா தூங்குவான்னு தெரியல.
எப்படி விளக்கம்?
நான் கூட என் பொண்டாட்டி கூட தூங்கிக்குவேன். இவன் பாவம் தனியா என்ன பண்ணுவானோ?
ஏன் இல்லைன்னா உன் வீட்டுக்கு கூட்டு போயிடும்.
ஏய், மனைவி கலைத்தால் மச்சனி தோடு.
ஆ ரைட்.
பயப்படாத.
ஓ ஆ மாயா மாயா.
எப்படி விளக்கம்? மாயராட்சசன், மாயா சூரன்.
எப்பா இதெல்லாம் பழைய காலத்து கவுரு, நீ மட்டும் பிச்சு கிடச்சிட்டு போடாத.
எப்படி மாயா சூரன்?
ஆ மாயா சூரன்.
அது மட்டும்தான் உனக்கு தெரியும்.
ஏடா மாயா, ஏடா மாயா சூரங்கிற நீ அவனை பார்த்து மாயா சூரன்ட்டு போற.
என்னை பார்த்தால் அரக்க குணம், ராட்சச குணம், அரக்கனுடைய பெரியவர் ராட்சசன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்னை உற்று நோக்கி பார்த்தால் ராட்சசன் என்று மட்டுமே உனக்கு தெரியும். யாரை பார்த்து ராட்சசன்?
நீ தான் சொன்ன.
மாதவா
எங்கடா மாதவ குரல் கேக்குது?
என்ன மண்ணை வந்து பாரு கம்யூனிட்டி.
சாத்தகி.
ஏ இவர் வாயிலிருந்து தான் வருது.
வேற எந்த வயல?
என்னை ராட்சசன் என்று மட்டுமே உனக்கு தெரியும்.
ஆமா, பல்லு பெருசு பெருசா இருக்குது. அப்பயே கண்டா.
என் நெற்றியில் என்ன இருக்கு?
அட ஆமா, ராமம் திருநாமம் இருக்கு.
என்ன நிறத்திற்கு மேல இருக்கு?
மேல புழு புழு புழு.
நீலமேனியோர், சாம்பல் வண்ணன், நாராயணன், கண்ணன், மாலாகிய கோபால கண்ணன்.
ஆ ஆ ஆ நீதானா?
எப்படி
என்ன கோபால கண்ணனா இப்படி சோற வேஷத்துல வர?
ஏன் எனக்கு இந்த ரூபம்?
யா ஆ
ஏன் எனக்கு இந்த அவதாரம்? என் மைத்துனனாய் விளங்கக்கூடிய அர்ஜுனனாகப்பட்டவன் வடக்கு திசையை நோக்கி பரமை நோக்கி பரமனை நோக்கி பூஜை செய்ய போகிறேன் என்று தவ கோலம் பூண்டு, ருத்ராட்சம் பூண்டு, தாடி தப்பட்டையுடன் காவி உடை பூண்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பூண்டு பூண்டுங்க கிலோ இரநூறு ரூபா விற்கிது இன்னைக்கு.
என்னைக்கு விக்குது இருநூறு ரூபாய்?
நூறு ரூபாய்க்கு வந்துருச்சா?
கொலகாரா கடைக்காரன் என்ன விலை ஏறுன்னு சொல்லி இரநூறு ரூபாய்க்கு அஞ்சு கிலோ வாங்கி விட்டுட்டா நானு.
காவி பூண்டுன்னு சொன்னா உனக்கு அதான் ஞாபகம். தரித்து
ஆ
எடுத்து வராம பாத்துக்கலாம்.
அப்படி காவி உடை தரித்து
போயிடுச்சு போட்டு. ஆ
அப்படி தவ கோலத்தில் சென்று கொண்டிருக்கிறான்.
ஆ
ஆயிரம் இருந்தாலும் சரியே, அவன் கேட்கக்கூடிய வரமோ பெரியது இருந்தாலும் சரி, அவன் வரத்தை பெற்று வழியே வரும்போது ஏதேனும் இடர் நேர்ந்தாலும் சரியே,
ஆ ஆ ஆ ஆ ஆ அங்க போய் மோதாத பொசுங்கி போடு அண்ணா.
ஏதேனும் இடர் நேர்ந்தாலும் சரியே, ஏதேனும் துன்பம் நேர்ந்தாலும் சரியே, அவன் தவற விடுகிறான் இல்லையா பார்க்க வேண்டும்.
ஆ ஆ பார்க்க வேண்டும்.
இதற்கு முன்பாக மோகினியாக அவதாரம் கொண்டு வந்தேன்.
ஆ ஆ
சோதித்து பார்த்தேன், சற்றும் வழங்கவில்லை.
ஆ ஆ ஆ
தற்பொழுது மோகினி எனக்கு பாரியாளாகவும் நான் மாயாசூரன் கணவனாகவும் நாடகமாடி அவனை பரிசோதிக்கப் போகிறேன்.
ஆ சூரன் ஆ ஆ அட உங்க அத்தால. ஆ இம்மா.
ஏய், அப்படி பரிசோதிக்க போகிறேன்.
ஆ நீ அதை கடிக்காத, இதை கடி.
அதற்கு முன்பாக அப்புறம் அதற்கு முன்பாக எனது மறு ரூபம் மோகினியை பார்க்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
பார்த்து பின்பு அந்த அர்ஜுனை நான் பரிசோதிக்கிறேன்.
இப்போ உன் பொண்டாட்டிய ஆ
அழைக்க வேண்டும்.
மந்திரியாரா, எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரா?
உன் ஆம்படியா. ஆ போய் பாரு, நானா
பாத்து வரட்டுமா? ஓஹோ சுவாமி,
பெண்ணே மோகினி,
நான் என்ன செய்வேன்? எங்கே எங்கே வழி போற வீடு கட்டி எனக்கு பாதை ஓர வீடு கட்டி எனக்கு பாப்பாவிற்கு பெண்டீரந்தான். சுவாமி,
வேஷம்.
பெண்ணே,
நான் என்ன செய்வேன் ஐயா?
ஏய் ஏந்திரா பொண்டாட்டி ஒத்த மனுடா. வேஷம் ஆடிவிட்டு நாடகம் முடிகிற வரைக்கும் இங்கே தான் உட்காந்துருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது. ஒரு வரி விடாத பாட்டுனா எட்டு மணி ஆகிவிடும். எழுத்து வீட்டுக்காரனுக்கு போறத பொண்டாட்டி ஒத்த போனா
யார்
ஏய், என் பாதாரவிந்த கமலத்தை பணிவார் என்று நான் நினைத்தேன்.
ஐயா?
கத்திர போட்டா
ஆஹா
ஆனால் வந்தோம்,
புளிச்சுங்களா
ஆ
என்னை பழி மோசம் செய்து விட்டாய், பாதையோரம் வீடு கட்டி விட்டாய் என்று சொல்கிறாய்.
ஆ ஆமா ஐயா,
என்ன ஆனது, என்ன நேர்ந்தது, என்ன துன்பம்?
ஒரு சன்னியாசியாகப்பட்ட முனிவராகப்பட்டவர் இந்த வழியா போனாரு.
ஆஹா ஆஹா,
நானாவது செவனியானு தண்ணி கூட தூக்கிட்டு தண்ணி எடுத்து போலான்னு வந்தேன்.
வந்த
வந்தா என்னை கையை பிடிச்சி உனக்கு வழியோரமா வீடு கட்டி விடுறேன்டி அப்படின்னு சொல்லி எனக்கு அவசரமா பேசுறாரு.
ஆறாவா?
என் முந்தானி பிடிச்சி இழுக்கிறாரு.
பேசுகிறான். ஆஹா,
பாதையோரமா வீடு கட்டி உன்னை நான் பாரியால் ஆக்கிக்கிறேன் என்று சொல்றாரு ஐயா.
அடியே அடி, அப்படிப்பட்டவன் யாரடி?
ஓ
அப்படிப்பட்டவன் யாரு? அறவே நினைப்புரணி, அறவே நினைப்புரணி. ஏய், அப்படிப்பட்டவன் யார்?
ஓ ஆ
ஆ
உன்னை பெண்ணிற்கு அழைத்தவன் யார்?
ஆ
அவன் யார் என்று கூறு. அவன் எந்த திசையிலே சென்றான் என்று கூறு.
அவன் எந்த திசையில இருந்தாலும் எனக்கு
சுவாமி,
அவன் சிரசை கரம் செய்து வருகிறேன்.
மிஸ் கால் விடுறதில்ல. ராஜா
என் மோகம் தீரவாடி என்று என் முந்தானை இழுத்தான். என் மோகம் தீரவாடி என்று என் முந்தானை இழுத்தான். நான் சற்று தயவாகி இன்னைக்கு நான் சாகாலமுமானேனே. சுவாமி, என் மோகம் தீர வாடி என்று என்னை பெண்ணிற்கு இழுத்தான் ஐயா.
என்னடி? ஆஹா,
அப்பேற்பட்ட கொடும் பாவி ஆகிய சன்னியாசி.
அவன் எப்படி இருந்தால்?
அவனை பார்த்தால் பச்சை நிறம் போல் காட்சி அளிக்கிறான்.
ஆஹா, அளிக்கிறான்,
பார்த்தால் ஒரு நாட்டுக்கு மன்னராக தோற்றம் அளிக்கிறான்.
இருக்கிறான்.
இந்த மாதிரி இந்த வழியாக தான் போறான்.
சரி,
கொஞ்ச நேரத்துல பிடிச்சா அவனை கைகாலமா பிடிச்ச அவனை ஏதாவது பண்ணுங்க ஐயா சுவாமி.
அவன் மன்னனை போன்ற தோற்றம் இருக்கிறான் என்று சொல்கிறாய்.
ஆமா, இப்ப எப்படி இருக்கிறான்னு கேட்டா ஒரு சன்னியாசியாக உருவெடுத்துக் கொண்டு ஏதோ வடக்கு திசையாக போய் கொண்டிருக்கிறான்.
இப்ப அவன் எப்படி இருக்கிறான்? ஆஹா ஆஹா ஆஹா,
அதனால அவனை எப்படியாவது தண்டித்து வாருங்கள் சுவாமி.
அப்படி ஆகட்டும்.
ஆ ஆ
நீ அமர்ந்து இரு, நான் பார்த்துக் கொள்கிறேன். அதான் இப்ப என்ன பார்க்கிறேன்? அப்படியாக பார்க்கிறேன். அப்படியாக. அவன் எந்த திசையில போனான்? வடக்கே திசை.
இந்த பக்கம் தான் போறான்.
அதான் வடக்கு.
சண்முகமையென்றெடுத்த
அந்த வடதிசை தலை நோக்கி ஆண்டி பயலே, அப்படியே நில். சற்று அசைந்தால் என் கரத்திலே உள்ள வாளாயத்திற்கு உன்னை இரையாக்கி விடுவேன்.
ஏன்
ஒருவன் மனைவியை, ஒருவனின் மனைவியை பெண்ணிற்கு அழைப்பது சரியா தவறா?
என்ன எவன் பண்ணிட்டு எவன் என்ன பண்ண எனக்கு என்னடா தெரியும்?
டேய், உன்னை அதை கேட்கல.
வெட்டியார முன்னாடியே அங்க போறான் விட்டாங்க அவனை.
ஒரு மனிதனை மனைவியை பரிசோதிப்பதும் சரியே, அழைக்க அழைப்பதும் சரியே. சரியா தவறு?
யார் செஞ்சாங்களோ அவங்கள கேளு.
யார் செய்தாய்? ஆனா அப்படிப்பட்டவன் நீயடா, அப்படிப்பட்டவன் நீயடா, ஆண்டி பையனே தானடா. சோதிதனை உந்தனை விடுவனோ, சோகமல்ல உந்தனை விடுவனோ.
என்னது
அந்த பெண்ணை பெண்ணிற்கு அழைத்தவன் நீயே.
யார் சொன்னது அப்படின்னு?
என் மனைவி மோகினி சொன்னால்
டேய், உன் பொண்டாட்டி சொன்னாளா?
என்ன
அவள் ஒரு பெண், அவள் தான் சொன்னாள்.
அட பெஞ்சாதி வார்த்தையாலே அட ராட்சதனே, மாயா ராட்சதனே, நீ பிழை மோசம் போகாதடா ராட்சதனே, பிழை மோசம் போகாதடா.
என்னடா?
பொம்பளை பேச்ச கேட்டுக்கிட்டு அநியாயமா நீ மாலை போற? பொம்பளை பேச்ச கேட்காதடா.
அட பெண் வார்த்தை ஒரு போதும், பெண் வார்த்தை ஒரு போதும். தக்கமானே ஐயா, தக்கமானே, பொய்யாக போனாலே தாடியும் தப்புட்டமாக இருக்கிறார், உரிப்பண்டு அணிந்திருக்கிறாய், பொய் சொல்கிறாய். உனக்கு மானம் இல்லையா, ஈனம் இல்லையா? ஒரு பெண்ணாகப்பட்டவள் பொய் சொல்ல மாட்டாள், சொல்ல மாட்டாள்.
பொம்பளை பொய் பொம்பளை பொய் சொல்ல மாட்டாங்களா?
ஒரு பொண்டாட்டி வந்து இவன் என்ன ரேப் பண்ண வரான்னு சொல்லுவாங்க.
டேய், பொய் சொல்லி ஒருத்தி என்ன ஆச்சு தெரியுமா?
என்னடா ஆச்சு?
ஒருத்தி போய் பொய் சொன்னா யார் ஆளு அழிச்சவன் தெரியுமா?
யார் அவ? யாருடா?
ஆனா அன்னை சாணகி அதை கற்பழித்தாரோடா சீதைய இவ தூக்க போன உங்க அழகுக்குத்தான் தகும்.
ஆஹா, தகு.
அதுல இந்த ராமர் லட்சுமணன்றவன என் மூக்கு முளையாத்துட்டான்னு பொய் சொன்னான்.
ஆஹா,
அதுக்கா போனாவ இவ ஆம்பளை மனம் எடுத்து போய் இவ போனா ராமர் லட்சுமணர் என்ன கட்டி அணையணும் சேரணும்.
யாரு?
சூர்பனங்க ராவணகிட்ட சொன்னது என்ன?
சூர்பனங்க.
நான் உனக்கே தகும் அந்த சீதை,
உனக்கு
சீத
அவரை கொண்டு வர்றதுக்காக நான் போனேன்.
ஆஹா.
புடிச்சு தூக்கும் போது அந்த சின்னவன் லட்சுமணங்கிறவன் என் மூக்கு ஸ்தனம் கொண்டே இல்லை அத்துட்டான்னு போய் சொன்னான்.
ஆ அறுத்துட்டா பொய் பொய்.
ஆஹா.
அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு சீதையை தூக்கத்துக்கு ராவணன் வந்தான்.
வந்தா என்ன ஆச்சு?
என்ன ஆகி போச்சு? அரக்கர் குலமே அடியோட மாண்டு போச்சு.
ஆஹா.
அதனால பொன்னாட்டி பேச்ச கேட்காதடா, கேட்டுக்கிட்டு சண்டைக்கு வராத, அழிஞ்சு போயிடும்.
ஆஹா.
அதோட மட்டும் இல்லடா, டேய் சத்தி திரௌபதியை தூக்கும்படியாக வந்த சடாசுரனான் அவன் மாட்டிருக்கிறான்.
என்னடா? ஆஹா. ஆஹா.
அந்த கதையும் தெரியுமா தெரியாதாடா?
டேய், அந்த சதாசன சூரியனும் சதாசன சூரியனும் அந்த தங்கமரே அந்த தங்கமரே அவன்
ஒண்ணு போல அரக்கன் தான்டா.
அவன் என்ன போல அரக்கன்.
ஆமா, ஆ ஆ
ஆனா நீ ஒரு முனிவர், முனிவனுக்கு சமமாய் இருக்கிறாய். என் மனைவி பொய் சொல்லி இருக்க மாட்டா, நீ தான் பொய் சொல்ற.
நான் போய் சொல்றேன்.
ஆமா.
ஆ டேய், மலைய கல் இல்லாம
ஏய், அந்த மலையை கல்லை வானுமாக வாரி அடித்து
அட வில்லால் மலையை விலக்கி விட்டேன். வாரியடித்த கல்லு மலைகளையும் மரங்களையும் என் வில்லப்பினாலே தடுத்து விட்டேன். இனி நேரம் ஆண்டு போகாது, மரியாதையாக போய்விடு.
அந்த நில்லடா யுத்தத்துக்கு தான் தட்டி தட்டி நில்லடா யுத்தத்துக்கு தக்க தக்க இதற்கு மேலே உன்னை விடுவது போல் கிடையாது. யுத்தம் தான் யுத்தம் கிடையாது.
என்ன விட போறது கிடையாதா? தவம் செய்ய போது விட மாட்டேன். அட விடுவதில்லை என்று சொன்னாயே, அட விடுவதில்லை என்று சொன்னாயே.
அதுதான் அதுதான் வெற்றினேன் வெற்றினேன்.
மெச்சினே நல்ல மெச்சின.
மைத்துனா, தெரியவில்லையா?
யாருது
என் நெற்றியிலே உள்ள திருநாமம் கூட உனக்கு புரியவில்லையா?
மாமா
மைத்துனா, உன்னை நான் பரிசோதிக்கவே வந்தேன்.
கோவிந்தா?
உன்னை நான் மெச்சினேன். மோகினியாய் வந்ததும் நானே, மாயா சூரனாய் வந்ததும் நானே. உன்னை மெச்சினேன்.
அர்ஜுனன் சுத்தமான ஒரு பொம்பளை பைத்தியம் பித்து பிடிச்ச மாதிரி.
ஒரே உறுதியா போறாளா?
அதான்
டேய், கல்லில சேலை கட்டிருந்தாலும் ஆனா பொண்ணான அவுத்து பார்க்காத விட மாட்டான்.
அவுத்து பாக்குற ஆளு.
ஆ
இப்படிப்பட்ட பெண் பித்தன் மனதை ஒருநிலைப்படுத்தி எப்படி அவன் போய் தவம் செய்வான், எப்படி பாஸ்பதக்கனை சிலைமுகவால் வாங்குவான்?
ஆ ஒருநிலைப்படுத்தி ஆ வாங்குவான்.
இவன் மனதை பரிசோதிக்க வேண்டும் என்று மோகினியாக வந்து உன்னோடு இவ்வளவு நேரம் வாது செய்தது நான் தான்.
ஆ ம் ஆ நான் தான்.
அவளுக்கு கணவனாக மாயாசுரனாக மாறி வந்து உன்னோடு சண்டை செய்தது நான் தான்.
ஆ செய்தது நான் தான்.
உன் மன உறுதியை நான் அறிந்தேன்.
ஆ
சொல்வதைப் போல தவம் செய்து பாஸ்வத கலையும் சிலைமுகவாலும் பெற்று வருவாய் அர்ஜுனா, எனது ஆசீர்வாதம் என்று சொல்கிறார்.
ஆ ஆ அர்ஜுனா, ஆ
மைத்துனா வென்று வா.
மாமா, உங்களுடைய அருள் பார்வை இருந்தால் என்னால் முடியாது உண்டா?
மைத்துனா ஒன்றுமல்ல ஆகும்.
மலையும் துரும்பாகும். மாமா கோவிந்தா, ஒரே உறுதியோடு இந்த அர்ஜுனன் செல்வேன், நாடும் வரம் பெற்று வருவேன், கனை பெற்று வருவேன்.
ஆஹா, செல்வாய். ஆஹா, வருவாய்.
வருகிறேன் மாமா.
சென்று வா, வென்று வா.
உம்
சென்று வருகிறேன்.
ஐயாங்க தானேங்க அத்தனை அருளே போற்றி, அம்பலவானா போற்றி,
அம்பலவானா போற்றியே,
சித்தனே போற்றி போற்றி, எங்கள் சிவாவே.
சிவபெருமானே போற்றியே,
எனக்கு எத்தனை இடம் வந்தாலோ நீ இன்பம் வைத்தால் வாய் போற்றி.
சிந்தகத்தா போற்றியே.
கந்தனே கைலை வாசா கங்கா சண்முகனை இன்றெடுத்த ஓ சர்வ சதாதரனே. சத்துங்கிட பாகம் தந்த நம்மோ சங்கரனே. சத்துங்கிட பாகம் தந்த நம்மோ சங்கரனே. விடையேறும் நாதா.
தலையில கொண்டு காலை வச்சுட்டு காலை.
இதை யார் பெயரினால் கொடுக்கப்பட்ட காஞ்சானம் என்றால் கெலாபாயம் என்ன கத்து.
ஆ.